அமெரிக்காவில் rahul gandhi அவருடைய பேச்சு வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இந்தியா முழுமைக்கும் மாறி இருக்கிறது. அமெரிக்காலேயும் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அன்பு தான் எல்லாமே, பன்முகத்தன்மை தான் இந்தியாவுடைய இது அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய பார்வையில் சார்?
வேற என்ன இதில் என்ன இருக்குது? உலகத்துக்கே தெரிஞ்சதான். அதை அவர் நல்லா தெளிவாக சொன்னார்.
ம்.
இந்தியாவும் வந்து அமெரிக்கா மாதிரியே ஒரு ஃபெடரல் ஸ்டேட், பல மாநிலங்கள்.
ஓ,
அதனால தான் நம்ம வந்து யூனியன் ஆஃப் இந்தியாங்கிறோம்.
ஓகே.
அதனால தான் ஒன்றிய அரசுன்னு திமுக சொல்லுச்சு.
ம்.
மத்திய அரசுன்னு சொல்லாத, மத்திய அரசுன்னாக்க ஒரே நாடாகுது.
ஓ.
அது ஒன்றிய அரசுன்னா தான் யூனியன் ஆஃப் இந்தியா தான், இந்தியன் யூனியன் தான்.
ம்.
அதனால் பல மாநிலங்கள் ஒன்று சேர்ந்து தான் ஒரு யூனியனை உருவாக்கி இருக்குது. உருவாக்கணும் வெள்ளைக்காரன்.
ம்.
பிரிட்டிஷ்காரர் வர்றதுக்கு முன்னாடி இந்தியாங்கிற ஒரு தேசம் கிடையாது.
ம்.
56 தேச ராஜாக்கள்.
ம்.
அதனால தான் இங்கிலாந்து மன்னர் வந்து அது ஒரு மன்னராக இருந்தவர் இங்கே இந்த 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 இடம் போகிற 56 தேச ராஜாக்களும் இங்கிலாந்துக்கு கப்பம் கட்டுறேன்னு சொன்னதுனால தான் அவங்க சக்கரவர்த்தியாக மாறினாங்க.
ஓ.
British king become British emperor.
ம்.
சக்கரவர்த்தியாக மாறுறதுக்காக 56 தேச ராஜாக்கள் அவர் கப்பம் கட்டுறதா ஒத்துக்கிட்டு போன ராஜபுத்திரர்கள் போராடவே இல்லையே.
ம். ம்.
வடநாட்டில் சுதந்திர போராட்டம் ஒன்றும் நடக்கவே இல்லை.
ம்.
திருப்பி திருப்பி ஜான்சி ராணின்னு பேசிக்கிட்டு இருப்பாருங்க.
ம்.
அவர் ஒரு 10 பேர்த்த கொண்டு போட்டு செத்து போயிட்டா. மற்றவெல்லாம் அவங்ககிட்ட போய் குலாம் போட்டுக்கிட்டு ஆட்சியில் உட்காந்துருந்தவங்க.
அப்படியா சார்?
வேற என்ன இருந்தது சொல்லுங்களேன்.
ஓ.
அலெக்சாண்டர் வந்தா அப்படி புருஷோத்தமன் ஒருத்த மாத்திரம் போய் நின்னான், தோற்று போயிட்டான்.
ம்.
அவனும் தோற்று போயிட்டான்.
ம்.
நாளையிலேருந்து நான் சாப்பாட்டுக்கு என்னடா பண்ணுவேன்னு அலெக்சாண்டர் சரி சரி நீ ராஜா வந்துட்டு போன விட்டுட்டு போயிட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் இப்ராஹிம் லோடி வந்தான்.
ம்.
தடுக்கிறதுக்கு கஜினி முகமது வந்தா அப்படி 13 தடவை வந்தாலும் வந்து குஜராத்தை தான் போட்டு ரேன்சாக் பண்ணுறான்.
ம். ம்.
தடுக்கிறதுக்கு எதுக்கிறதுக்கு ஒரு பயலையும் காணோம். ஏன்னா எத்தனை தடவை வந்தால் எதுக்கிறதுக்கு சண்டை போடுறதுக்கு ஒரு நாயை கூட காணோம், ஒரு நாதியை காணோம்.
ம்.
இது என்னடா ஊருன்னு சொல்லிட்டு திரும்பி போய் இப்ராஹிம் லோடிட்டு சொன்னாது, அங்கே ஒரு ஊர் இருக்குது, ஒன்றுமே எவனும் தடுக்க மாட்டான், நல்ல கோயிலுக்கு எல்லாம் காசெல்லாம் போய் அடிச்சுட்டு வாடான். அவன் வந்தான். அவன் பார்த்துட்டு சொன்னான், ஆட தடுக்கிறதுக்கு ஒரு பையில போனால் எவ்வளோ வேணாலும் கொள்ள அடிச்சுக்கிட்டு வரலாம், கேட்கமா கூட்டத்துக்கு ஆளை காணான்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் தான் அப்படியான்னு சொல்லிட்டு பாபர், அதுக்கு முன்னாடி கோரி முகமது அவர் வந்து அடிச்சுட்டு அவருக்கும் போர் அடிச்சு போச்சு, அடிச்சுப்போ அப்படின்ட்டு போயிட்டான்.
ம். ம்.
ஹூணர்கள் படையெடுத்து வந்தாங்க, அவங்களையும் தடுக்கிறதுக்கு ஒருத்தர் இல்லை, அவனும் போயிட்டான்.
ம்.
போடா போடா இந்த இந்த இதில் இருந்து சும்மா இருந்து ஓடி போயிட்டான். இப்ராஹிம் லோடி தான் போய் பாபர்கிட்ட சொன்னான், ஏன் அந்த ஊர் சும்மா கிடக்குது, எதுக்கிறதுக்கு ஆள் இல்லை, போடா அப்படின்னா வந்தான் பிடிச்சான்.
ம்.
பாபர் பிடிச்சிட்டாரு.
ஓ.
பாபர் பிடிச்சதுக்கப்புறம் அவருடைய மகன் ஹுமாயூன் அவ்வளோ சரியா இல்லை, பைராம் கான் அவருடைய மாமா தான் ஆட்சியை நடத்துகிறாரு. ஹுமாயூனுடைய மகன் அக்பர் வந்தார்.
ம்.
அக்பர் நல்ல சக்தி வாய்ந்த மனிதராக வந்த உடனே ராஜபுத்திரர்கள் கிளீனா, ஐயா பெரிய ஆள் ஆகிட்டீங்க, எங்களுக்கு வாழ்வு கொடுங்க, என் தங்கச்சி அழகாக இருப்பா பாருங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் விட்டான்.
ம்.
ஜோதாபாய் அக்பரை கட்டிக்கிட்டு போய் சரண்டர் ஆகிட்டார். தோடர் மால் அவருடைய தலைவர் இது மந்திரியாக போய் சேர்ந்துக்கிட்டார். ஆட்சி 7 தலைமுறைக்கு ஆட்சி நடக்குது. ஒரு ராஜபுத்திரம் கூட போட்டி போடல, ஒரு ராஜபுத்திரம் கூட சண்டைக்கு போடல.
ம்.
அவுரங்கசீப் முடிஞ்சதுக்கப்புறம் பகதூர் ஷா வந்து சரியாக இல்லை, வெள்ளைக்காரர்கள் வந்துட்டாங்க. எதுக்குலையே
ம்.
அவங்களுக்கு கப்பம் கட்டி அந்த 5ஆம் ஜார்ஜ் பட்டம் விக்டோரியா குயின் விக்டோரியா பதவி ஏற்றுக்கிட்ட போது 57 ராஜாக்களும் கப்பம் கட்டி காலில் விழுந்து கும்பிட்டு தானே வந்தாங்க.
ம்.
அதான் வடநாடு. தென்னாட்டில் தாங்க வெள்ளைக்காரர்கள் இருந்தாங்க.
ஓ ஓ.
பூலித்தேவன், வேலு நாச்சியார், மருது பாண்டியர்கள், கட்டபொம்மன், இதெல்லாம் இங்கே தானே நடந்தது.
ம்.
முகலாயர்களை எதிர்த்ததும் வந்து இங்கே தான் நடந்தது. ராஜா தேசிங்க எதிர்த்தான், வேற எவனும் எதுக்கலையா.
ம். ம்.
கிருஷ்ணதேவராய் இருந்தவர்களும் அவங்க ராஜபுத இவனுக்கு முகலாயர்கள் தெற்குல வர முடியல.
வரல. ம்.
கிருஷ்ணதேவராயன் இறந்த பிறகு அவங்க கீழே வந்தாங்க. ராஜா தேசிங்க தடுத்து நிறுத்தினான்.
ம்.
ராஜா தேசிங்க போகிறதுக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ போராடாத இதுங்க. சத்யஜித் ஒரு அற்புதமான படம் எடுத்து விட்டார், சத்ரஞ்சி கே கிலாடி.
ம்.
ஒரு நவாபும் ஒரு ராஜபுத்திர ராஜாவும் உட்காந்து செஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. சத்ரஞ்சின்னா செஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு.
ஓ. ம்.
ஆங்கிலேயர்கள் குதிரை மேலே அப்படியே மெதுவாக வந்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
இவன் செஸ் ஆடிக்கிட்டு நேரத்தில் இவன் ராஜ்யத்தை அவன் பிடிச்சிக்கிட்டு போயிட்டான்.
ஓ ஓ.
அதான் படம் சத்ரஞ்சி கில்லாடியில் அதான் காட்டினார்.
ஓ.
இவன் போராடவே இல்லை.
Okay okay
வட இந்தியாவுக்கு வரலாறே கிடையாதுங்க.
okay okay.
Alexander வந்தபோது அலெக்சாண்டர்கிட்ட சரண்டர் ஆகிட்டு தான் சந்திரகுப்த மௌரியம் இருந்தான்.
ம்.
சாணக்கியன் வந்து அவனை அடிக்கிறது கஷ்டமாக வேண்டாம், அவன்கிட்ட வம்புக்கு போகாதேன்ட்டான்.
ம்.
சரண்டர் ஆகிட்டாங்க. சந்திரகுப்த மௌரியன், சாணக்கியன், அலெக்சாண்டர் வந்து பெரிய விஷயமாச்சு. அலெக்சாண்டர் வந்து சிக்கந்தருங்கிற பேரில் தான் அவங்க பாராட்டி போராட்டி வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இதுதான் வடக்கத்திய வரலாறு. போராடினதை சரித்திரம் கிடையாது. பள்ளிக்கூடத்தில் நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாங்க?
ம்.
பிருத்திவிராஜன் சம்யுக்த தூக்கிட்டு போனார்.
ம்.
இதுதான் வடக்கத்திய கலாச்சாரம். வேற என்ன இருந்தது?
சார், rahul gandhi கிட்ட ஒரு கேள்வி அங்கே அமெரிக்காவில் இருக்கிறவங்க கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்றாரு rahul gandhi, இடஒதுக்கீடை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்கும் எப்போ சமத்துவம் வருதோ அப்போ நாங்கள் இடஒதுக்கீடை எடுத்துருவோம்னு சொல்றாரு. ஆனால் amit shah என்ன சொல்றாரு அப்படின்னா, அதான் ரொம்ப முக்கியமான, இடஒதுக்கீடை ஒழிக்கணும்னு rahul gandhi சொல்றாருன்னு சொல்றாரு சார்.
எப்படி அது? அது அவர் விளக்கம் கொடுக்கணும்.
எல்லாத்தையும் இன்னைக்கு ஃபுல்லாக தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆ.
இடஒதுக்கீடை நீட் தேர்வை எதுக்காக கொண்டாரு?
ம்.
amit shah தானே கொண்டாரு.
ஆமாம்.
ஒழிச்சிட்டாரு இல்லை. எல்லாருக்கும் சமமாக இருந்த அந்த கல்வி இன்னைக்கு மருத்துவ கல்வி இல்லாமல் பண்ணிட்டாரு இல்லை.
ம்.
இடஒதுக்கீடுக்கு மிக முக்கியமாக கொண்டு வந்து அதுதானே.
ம்.
ராமர் கோயில் திறந்த திரௌபதி முர்மு பட்டியலினத்தை சேர்ந்தவர், உள்ள விடலையே நீ.
ம். ம்.
உனக்காகவே போ அப்படியே அங்கே அப்படியே சரண்டராகி தரையிலேயே படுத்து கிடந்த இளையராஜாவை கூப்பிடலையே நீ
ம்.
ராமர் கோயில் திறக்கிறதுக்கு. எதுல இருந்து திறந்தப்பா? நாடாளுமன்ற கட்டடம் வந்து திறந்து வைக்க வேண்டியது குடியரசுத் தலைவர், அங்கேயும் நீ உள்ள விடலையே.
ம். ம்.
ஒரு ராம்நாத் கோயிலுக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் ஒரு கொஞ்சம் ஐயர் கோயிலுக்குள்ளார வராத வெளியே பண்ண சொல்லி துரத்தி விட்டான். அமித்ஷா ஒன்றும் கேட்கலையே.
ம்.
rahul gandhi என்ன அழகாக சொன்னார் தெரியுமில்ல, 100 பேர் பெரிய பணக்காரன் இருக்கான் அப்படின்னாக்கா அந்த லிஸ்ட்டில் ஒரு பட்டியலினத்தையும் சேர்ந்தவன் இல்லை, ஒரு ஓபிசி சேர்ந்தவன் இல்லை. அந்த கேள்வி கேட்ட வந்து ஒரு சங்கியை சேர்ந்தவனாக இருப்பான் அந்த ஆள்.
ஓஹோ!
இதை rahul gandhi இப்படி கேட்டு மாட்டி விடுங்கிறது தான் அந்த ஆள் எந்திரிச்சு கேட்டிருக்கான்.
ஆமாம்.
rahul gandhi அழகாக சொன்னா அப்படி 100 பேர் லிஸ்ட்டு எடுத்தாக்க அதில் ஒருத்தன் கூட பட்டியலினத்தை சேர்ந்தவன் இல்லை, ஒருத்தன் கூட ஓபிசி இல்லை, அதில் வரட்டும் அன்றைக்கி இடஒதுக்கீடு எடுக்கிறோன்னாரு.
ம்.
அந்த பையன் பேசாம உட்காந்துட்டான்.
ம்.
அவ்வளோதான மேட்ரு. இடஒதுக்கீட்டை இதை விட சுலபமாக சொல்ல முடியாது.
இவங்க அமெரிக்காவில் இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல உலக நாடுகள் எப்படி சார் பார்க்கும்? ஒரு நாட்டுடைய உள்துறை அமைச்சர் இவ்வளவு பொய் சொல்றாரு, உலக நாடுல இருக்கிற ஊடகங்கள்லாம் இருக்கு.
ஏங்க, மோடி படாத அவமானங்களாக, மோடிக்கு நடக்காத அவமானமா?
ஆ. ஆ.
இங்கிலாந்தில் போய் இறங்குறாரு, கோபேக் மோடின்னு கருப்பு கொடியும் அதையும் இதையும் காட்டுறாங்க.
ஆ. ம்.
நீங்கள் அச்சு ஊடகங்கள்லாம் அதை அப்படியே திட்டம் போட்டு மறைச்சி காப்பாற்றிட்டீங்க.
ம். ம். ம்.
இப்போ சமீபத்தில் ஆஸ்திரியா போகிறாருங்க.
சரி சார்.
அங்கே உட்கார வச்சுக்கிட்டு எங்கள் நாட்டை வந்து சீர்திருத்தி மேல்படுத்தியவர் வந்து ஜவஹர்லால் நேருன்னு அவரை வச்சுட்டு சொல்கிறாங்க.
ம்.
வாய் மூடிட்டு வர்றாரு. சவுத் ஆப்பிரிக்கா போகிறாரு, வரவேற்கிறதுக்கு யாரோ ஒரு கிளார்க் அனுப்புகிறாங்க.
ம். கிளார்க்கா சார்?
ஆமாம், இப்போ பிளேனை விட்டு இறங்காமல் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
ஃபோட்டோ போட்டாங்களே, ஏன்னா வரவேறு.
ம்.
அப்புறம் சரி சரிப்பா அந்த கத்துறாரு, யாரோ ஒரு பெரிய ஆள் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் யாரோ ஒரு செக்ரட்டரி லெவலில் அனுப்பிச்சு கூப்பிட்டாங்க. இப்போ பிரதம மந்திரிங்கிற முறையில் அவரை கூப்பிடலையே.
ம்.
இவ்வளோ கேவலம் வேறு யாருக்கு இங்கே நடந்தது? நியூசிலாந்து போகிறாரு, கோத்ரா ரயில் எரிப்பு போன்ற விஷயங்கள்லாம் அந்த டாக்குமெண்ட்ரிலாம் போட்டு அந்த ஆள் தான் இங்கே வந்திருக்காருங்கிறாங்க.
ம். ம்.
பிரான்ஸுக்கு போகிறாரு, பாரிஸுக்கு போகிறாரு. மணிப்பூரில் நடந்த ரகளைக்கெல்லாம் காரணமாக இருக்கு மோடி இப்போ வந்து பிரான்ஸுக்கு வந்திருக்காருன்னு படம் போட்டு காட்டுறாங்க. இந்த அசிங்கம் யாருக்கு நடந்தது? எந்த பிரதம மந்திரிக்கு நடந்தது?
அப்புறம் rahul gandhi பேச்சில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது சார், இந்த 56 Inch வந்து அச்சமெல்லாம் இப்போ இந்தியாவில் இல்லை அப்படின்னு பேசுறாங்க.
அவரை பற்றி வேற என்ன சொல்ல முடியும்?
ம்.
மோடியை பற்றி இந்த சாதனை செய்தவர் இதை செய்தவர்னா ஏதோ சொல்ல முடியுது. அவரே சொன்னது 56 Inch செஸ்ட் எனக்கு இருக்குதுன்னாரு. ஒரு பிரதம மந்திரி பேசுகிற பேச்சாது.
ம்.
என்ன சாதனைங்க அவளை வச்சு காட்ட முடியும்?
ம்.
ஒரு சாதனை இருக்குது, எவனும் கேள்விப்படாத நாட்டுக்கெல்லாம் அவர் போயிட்டு வந்தாருங்கிறது தான். மக்களுடைய வரி பணத்தை பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் எடுத்துக்கிட்டு உல்லாச பயணங்கள் போயிட்டு வந்தார். அந்த பயணங்கள்னால யாருக்கு என்ன லாபம்?
ம்.
இந்த மலையாளம், ஹிந்தி, அந்த மலையாளம், தமிழ், வங்காளம் அந்த மொழிகள், ஹிந்தி, நான் ஹிந்தி பெல்ட்டு, அந்த வேற்றுமையை அங்கே பேசினது சரியா சார் rahul Gandhi?
அதுதாங்க நடக்குது அப்படின்ட்டாரு. ஏன்னா அங்கே இருந்த உள்ள அந்த அந்த அவனுக்கு தான் வந்திருக்கானுங்க.
Okay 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 okay.
நீங்கள் அங்கே அமெரிக்கா போனீங்கன்னா இந்தியன் அசோசியேஷன் ஒன்று இருக்கும்.
ஓகே okay sir.
அதில் பொதுவாக வடக்கத்திக்காரருக்கு தான் இருப்பாங்க.
Okay
சில இடங்கள்ல வந்து நம்ம ஆளுங்க ரொம்ப ஸ்ட்ராங்.
okay okay.
உதாரணத்துக்கு வந்து வாஷிங்டன், அட்லாண்டா இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நம்ம ஆளுங்க ரொம்ப ஸ்ட்ராங்.
ம் ம்.
அங்கே ஒரு வடக்கத்தியாக உட்காந்துருந்தா கூட தென்னாட்டுக்காரருங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் சைலண்டாக இருப்பானுங்க. நாங்கள் இருந்து பார்த்துருக்கோம்.
ஓ ஓ
அங்கே வந்து முருகன் கோயில் கட்டிட்டாங்க.
ஓகே ஓகே.
அட்லாண்டாவில் முருகன் கோயில் கட்டிட்டாங்க. இதில் டென்னசியில் முருகன் கோயில் கட்டிட்டாங்க, டெக்ஸஸில் கட்டிட்டாங்க, வாஷிங்டனில் கட்டிட்டாங்க,
ம்
சவுத் கரோலினாவில் கட்டியிருக்காங்க, நியூயார்க்கில் கட்டியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் முருகன் கோயில் கட்டிவிட்டாங்க. வடக்கத்திக்காரனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்றைக்கி முருகன் கோயிலாம் அவ்வளோ பிரமாதம். நியூ ஜெர்சியில் முருகன் கோயிலாம் அவ்வளோ பிரமாதம்.
ம் ம்.
நம்ம ஆளுங்க அங்கேயும் போய் கேட்டாங்க அந்த வீடுகள். அதான் மணியன் இதையும் பேசுகிறது மணியன் எழுதுனார் ஆனந்த வீடுல கட்டுரை எழுதும்போது, அமெரிக்காவில் எந்த வீட்டுக்கு போனாலும் பெரியார் படமும் அண்ணா படத்தையும் நான் பார்த்தேன் அப்படின்னு.
ஓகே. ஓ ஓ.
ஏன்னா அந்த படிப்பு அவங்க கொடுத்தாங்க, அதனால தான் நாங்கள் அமெரிக்கா வந்தோங்கிற எண்ணம் அந்த அந்த ஊரில் இருக்க ஜனங்களுக்கு உண்டு, தமிழர்களுக்கு உண்டு.
ம்
அதை நான் நேரில் பார்த்தேன்.
ம். இப்போ இந்த ராகுலுடைய அமெரிக்க பயணம், அந்த பேச்சு, ஒரு அரசியல் விமர்சகராக இந்த பேச்சை நீங்கள் எப்படி சார் மதிப்பிடுறீங்க?
அந்த இடத்துல அந்த கேள்விகள் அவர் பேசுறது பூராமே அமெரிக்கா வாழ் இந்தியர்கள்கிட்ட தான் பேசினார், அமெரிக்கக்காரர்கள்ட்ட பேசல.
ம்
அந்த இந்தியர்கள்கிட்ட நீ திரும்பி வந்தனா இந்த பிரச்சனையெல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கிறத ஒரு விழிப்புணர்ச்சி கொடுத்துட்டு வந்திருக்கார்.
ம்
இது மாதிரியான ஒரு ஆட்சி அங்கே நடக்குது, தேர்தல் சரியாக நடக்கலைங்கிறது சொல்லிட்டார்.
ம்
அதே அங்கே சொல்லிட்டார்.
ம். நன்றி.
அதனால் நீ இங்கே வந்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரதா இருந்தால் அங்கே வா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அங்கே பேசுனது பூரா அமெரிக்கா வாழ் இந்தியர்களுக்குன்னு சொல்ல போனால் வட இந்தியர்கள் மத்தியில் தான் அவர் பேசுனார்.
ஓகே, நன்றி சார்.